வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி எட்டு, கண்ணோட்டம், குறள் எண் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. ஒறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். ஒறுத்தாற்றும்னா வருத்தும், வருத்தக்கூடிய பண்பினர் இயல்புடையவர் கண்ணும் அவரிடத்தும் கண்ணோடி, அதாவது கண்ணோட்டம் செய்து தன்னை வருத்தக்கூடிய ஒரு இயல்புடையவரது இடத்தும் கண்ணோட்டம் செய்து அவரை பரிவோடு பார்த்து பொறுத்தாற்றும், அதனை பொறுத்து காக்கும், பரிவோடு கண்ணோட்டம் கொண்டு அதனை அவர் செய்யக்கூடிய அந்த தீமைகளையும் பொறுத்து காக்கக்கூடிய அந்த பண்பே சிறந்தது, தலை சிறந்த பண்பு, அதான் தலை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்ல இருந்து தன்னை வருத்தக்கூடிய இயல்புடையவரிடத்தும் கண்ணோட்டம் எனக்கூடிய அந்த மிகச்சிறந்த அந்த குணத்தை வந்து நாம் கடைபிடித்து அவர் செய்யக்கூடிய தவற்றை அனைத்தையும் பொறுத்து காக்கக்கூடிய பண்பே ஒருவருக்கு தலை சிறந்தது அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தன்னை வருத்தும் செயல் செய்யும் தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் கொண்டு அதனை பொறுத்து கொள்ளும் பண்பே தலை சிறந்தது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.